பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மன்னிப்பை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீரத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தை செல்வத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகையும் நற்குணத்தையும் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தைரியத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உழைப்பை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமையை கொடு யா அல்லாஹ். எங்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தக்வாவை கொடு யா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையில் உன்னுடைய அன்பும் பொருத்தமும் உன் தூதரின் அன்பும் பொருத்தமும் கிடைப்பதற்கு அருள் புரி யா அல்லாஹ். எங்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத்மார்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களின் தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களின் பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் முன்பின் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் இரவிலும் பகலிலும் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வைகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் காதால் கேட்ட தீய பேச்சுக்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் நாவுகளால் பேசிய பொய், புறம், கோல் போன்ற பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மனதினால் நினைத்த பொறாமை, பெருமை, தீய எண்ணங்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கைகளாலும் கால்களாலும் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளாலும் செய்த பல வகையான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் இதயங்களில் உள்ள பாவ இருளை நீக்கி ஈமான் என்னும் ஒளியை கொண்டு எங்களின் இதயங்களை பிரகாசமாக்கி வை யா அல்லாஹ். எங்களை ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்யா அல்லாஹ். எங்களை ஹராமான செயல்களை செய்து விடாமலும் ஹராமான எண்ணங்களை நினைக்க விடாமலும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். ஷைத்தானுடைய வலையில் விழுந்து தவறான வழியில் வாழ செய்து விடாதே யா அல்லாஹ்.
ஐந்து வேளை தொழுகைகளை தவறாமல் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நாள்தோறும் திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். திருக்குர்ஆன் ஷரீபை அனுதினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஏழை மக்களுக்கு வாரி வழங்கி தர்மம் செய்கின்ற இரக்கமுள்ள முஃமின்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். புனித மக்காவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்து பாவமறியா உண்மை ஹாஜிகளாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கபரை ஜியாரத் செய்கின்ற நல்லடியார்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். எங்களுக்கு உடம்பில் ஆரோக்கியத்தையும் கை கால்களின் சுகத்தையும் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நோவினை நீக்கி மன நிம்மதியான வாழ்வை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய அனைத்து பலா முசீபத்துகளையும் நீக்கி மகிழ்ச்சியான வாழ்வை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹலாலான வழியில் செல்வங்களை தந்து செழிப்பான வாழ்வை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நன்மைகளை சேர்த்து வைக்கின்ற சாலிகான குழந்தைகளை கொடு யா அல்லாஹ். வெளிநாட்டில் வாழும் மற்றும் தொழில் செய்து வரும் அனைவரின் கஷ்டங்களையும் நீக்கி கை நிறைய சம்பாத்தியத்தை கொடு யா அல்லாஹ். எத்தனையோ குமர்கள் திருமணமாகாமலும் எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமலும் கவலையால் வாடுகிறார்களே யா அல்லாஹ். அவர்களுக்கு அழகான வாழ்வை கொடு யா அல்லாஹ். எங்களை உடல் சுகமில்லாமல் படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு நல்ல மௌத்தை கொடு யா அல்லாஹ். எங்களை கபருடைய வேதனையை விட்டும் காப்பாற்று யா அல்லாஹ். எங்களுடைய கபறுகளை ஒளிமிக்க பூங்காவனமாக ஆக்கி வை யா அல்லாஹ். எங்களை கபரின் பாம்பு பூச்சிகளின் கொடிய வேதனையை விட்டும் காப்பாற்று யா அல்லாஹ். முன்கர் நக்கீருடைய கடுமையான கேள்விகளுக்கு சரியான பதிலை கூறும் நல்லடியார்களாக எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். முடியை விட மெல்லியதான சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். நன்மைகளின் ஏடுகளை வலது கையில் பெறுகின்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து வை யா அல்லாஹ். நரக நெருப்பின் கொடிய வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்று யா அல்லாஹ். தீமைகள் செய்து நரகம் செல்கின்ற நரகவாசிகளாக எங்களை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். நன்மைகள் செய்து சொர்க்கம் செல்கின்ற சுவனவாசிகளின் கூட்டத்தில் எங்களை சேர்த்து வை யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் உயர்வான சுவனத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். இம்மையிலும் மறுமையிலும் எங்களை கேவலைப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எங்களை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். உன்னை தவிர அடுத்தவர்களிடம் கையேந்துகின்ற இழிவான நிலை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹ்மத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். நீ கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாதே யா அல்லாஹ். நீ தடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாதே யா அல்லாஹ். எனவே உன்னையே வணங்கி உன்னிடமே இறைஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
எங்களின் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துஆவை கபூல் செய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.